வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அனைவருக்கும் வணக்கம். நண்பர்கள் அனைவருக்கும் இனிய மனவளக்கலை தகவலை பகிர்ந்து கொள்வதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றோம். கருகம்பாளையம் மனவளக்கலை மன்ற அறக்கட்டளை முதல் நிலை அகத்தாய்வு பயிற்சி நாள் 12 ஆகஸ்ட் 2024 முதல் 14 ஆகஸ்ட் 2024 வரை. நேரம் காலை 10 மணி முதல் 12:30 மணி வரை. பயிற்சி வகுப்பில் பயிற்றுவிக்கப்படக்கூடிய பாடங்கள்: எண்ணம் ஆராய்தல், ஆசை சீரமைத்தல், கவலை ஒழித்தல், சினம் தவிர்த்தல், வாழ்வின் நோக்கம், வாழ்க்கை தத்துவம். தவங்கள்: பஞ்சேந்திரிய தவம், பஞ்சபூத நவகிரக தவம். இந்த கருகம்பாளையம் மனவளக்கலை மன்ற அறக்கட்டளை இருக்கக்கூடிய இடம் எந்த லிட்ரஸி பள்ளி அருகில், ராம்நகர், கருகம்பாளையம். நண்பர்களே, உங்களுக்கு மனவளக்கலை பற்றிய தகவல்கள் தெரிந்து கொள்ள வேண்டும், மனவளக்கலை பயிற்சிகளை எடுத்துக்கொள்ள வேண்டும் என்றால் நீங்கள் கருகம்பாளையம் மனவளக்கலை மன்றத்தில் வந்து பயிற்சிகளை முறையாக பயின்று கொள்ளலாம். நண்பர்கள் அனைவரும் வாழ்வில் அருள் பேராற்றல் கருணையினால் உடல் நலம், நீள ஆயுள், நிறை செல்வம், உயர்ப்புகள், மெய்ஞானம் ஓங்கி வாழ்வோம் என்று மனமார வாழ்த்துகிறோம். அருள் பேராற்றல் இரவும் பகலும் எல்லா இடங்களிலும் எல்லா தொழில்களிலும் எல்லா நேரங்களிலும் உறுதுணையாகவும் பாதுகாப்பாகவும் வழி நடத்துவதாகவும் அமையுமாக. வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நன்றி.